பார்த்தாச்சு. அதே வழியில திரும்ப கொஞ்சம் தூரம் காங்கிரீட் ரோடு ரோடு போகுது. இதுல போனோம்னா ஒரு கவிதை முருகன் கோயில் ஒரு கோயில் இருக்கு. ஆ வந்துட்டேன்.
கவிதை தான் கலவி.
கவிதை பார்க்கலாம், அது என்ன முருகன் கோயில் அங்க போய் பார்த்தா தெரியும். கூகுள் மேப்ல படிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கறதுக்கு மேட்டூர் அரண்மனையோட காட்சி சூப்பரா தெரியுது. அதான்
அது கீழே பதினாறு கதவு தண்ணி போறது.
பதினாறு கண் மதகு பிளஸ் அனல் மின் நிலையம். இது பாருங்க, அந்த பகைப்போக்கி பாருங்க, பதினாறு கண் மதகு அதுல இருந்து தெரியுது.
அடுத்தது
பார்க்கறதுக்கு அருமையா இருக்கு. இது வந்து கவி திம்மராய பெருமாள் கோயில்.
பாலம். ம்
அதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு முருகன் கோயில். அது கூகுள் மேப்ல கவிதை முருகன் கோயில் போட்டிருந்துச்சு. பார்க்கலாம் என்ன கோயில்னு சொல்லிட்டு. சிவன், இங்க சிவன் இருக்கான், மாதேஸ்வரன்
அந்த படிக்கட்டு வழியா தான் முருகன் கோயில் போகணுமா? கீழே புள்ளையார் இருக்குடா, இதுக்கு இப்படி வழி படிக்கட்டு இருக்குடா.
இருக்கு. ஆமா, முருகன் பார்த்துங்களா? இங்க பார்த்துட்டு
பாபா
ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பனா? ஏ கவிதை மலை முருகன் கோவில்.
கவிதை மலை முருகன் கோயில். ஆமாடா, தெரிய சொன்ன மாதிரி கவிதை மலை முருகன் குகை கோவில், மேட்டூர் ஆர்எஸ்.
எஸ், குகை கோயிலாடா.
ஏய் பாறை பாறை இருப்பாங்க சாமி. ஆமாண்ணா, இதுவும் அந்த அங்க பார்த்த கோயில் மாதிரி தான். பாறை கட்டில தான் இருக்கு. இது இருக்கு, அதுல வந்து இது பண்ணிருக்காங்க பாருதா. அதெல்லாம் பாறை பாறை கடியே தான் இருக்கு. வெளியே வந்து பாரு, கதவெல்லாம் போட்டிருக்காங்க. மேல பாரு பாறை தான்.
சூப்பரா இருக்கு.
ம் கவிதை மலை முருகன் கோயில், கவிதை மலை முருகன் குகை கோயில். ஆனா இங்கிருந்து பாக்குறதுக்கு மேட்டு மேட்டூரோட முழு வியூமே நல்லா தெரியுது. ம் பார்க்கலாம், போய் பார்க்கலாம் வா.
அனல்மின் நிலையம். அது பதினாறு கிலோ தண்ணி போகிறது. அது இல்லாமல் அந்த பாலம் அப்படியே இந்த பக்கம் வியூ ஃபுல்லாக சூப்பராக தெரியுது.
செம்மையா இருக்கு.
ஆமாம், எல்லா வியூவும் தெரியுது. இதுதான் உயரமான இது மாதிரி தெரியுது.
ஆமா பாரு, அனல்மின் நிலையம் பாரு, இவ்வளோ அருமையாக தெரியுதுன்ட்டு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்தது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு உண்டான படிக்கட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு பிள்ளையார்.
நாங்கள் ரோட்டு வழியாக வேணாம் வந்துட்டோம்.
நாங்கள் ரோட்டில் வழியாக வந்துட்டோம். பிள்ளையார் ஸ்டெப்ஸு சூப்பராக கட்டியிருக்காங்க. பட்டு நாங்கள் இது வழியாக வரல, ரோடு வழியாக வந்துட்டோம். அருமையாக இருக்குது. இது அப்படியே இப்படி படிக்கட்டில் போய் அப்படியே மேலே மலைக்கு போகுது. சூப்பராக இருக்குது. பாபு அங்கே நிற்கிறான். ஓகே.